Welcome to G B audios. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சக்தி போட்டு போர்டு போர்டு போட்டு தான் ஆம்பிளிஃபையர் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது எதுக்கு இதை போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாட்டேஜ் அதிகம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த Sakthi five two double zero one nine four three போட்டு போட்டிருப்பாங்க. இந்த ஒரு இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five two double zero one nine four three இந்த ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஒரு சேனல். ஒன்று ரெண்டு மூணு அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சேனலு. உங்களுக்கு அஞ்சு சேனலுக்கும் வாட்ஸ் அதிகமாக வேணும் அப்படின்றவங்களுக்கு இது போடுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய போர்டு வந்து மார்க்கெட்டில் இருக்குது. இப்போ இந்த சக்தி போர்டை பொறுத்த அளவில் அது எப்படி நீங்கள் வந்து வோல்ட் ஆம்பியர் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பீக்கர்ஸும் மேட்சிங் பண்ணலாம் அப்படின்னு பார்த்து சொல்கிறேன். அந்த வீடியோவில் தெரியாதவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோவோட எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆடு மாதிரி உள்ள ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வீடியோ வரும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு விளம்பர பர்பஸ்க்காண்டி பண்ணுறது தான். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கும், இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலுக்கு தனியாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரகுஜா ரகுராஜில் ஹெச்டி டிரான்ஸ்ஃபார்மர். இது வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மரு. இந்த ஆம்பியர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறது இந்த சேனலுக்கு நீங்கள் ஒரு பத்து ஆம்பியர் கூட போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறது இருபத்தி நாலுலேருந்து முப்பது வோல்ட் வரைக்கும் டிரான்ஸ்ஃபார்மர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த இடத்துட்ட என்ன ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதில் இருபத்தி எட்டு வோல்ட்டு முப்பது வோல்ட் அந்த மாதிரி போட்டு பத்து ஆம்பியர் கொடுத்தீங்கன்னா இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஃபால்ட் ஆகும். சீக்கிரம் ஃபால்ட் ஆகிறதுனால நீங்கள் வோல்ட்டை குறைக்கிற மாதிரி இருக்கும். வோல்ட்டை குறைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு வந்து அதிகமாக ஆகாது. அதே மாதிரி இதுக்கு ஸ்பீக்கர் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக எட்டு இன்ச்சு போட்டுக்கலாம். இதில் எட்டு இன்ச்சு போடுறது பட்சத்தில் இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர் போடுறீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் உள்ள எந்த ஸ்பீக்கர் வேணாலும் போட்டுக்கலாம். இது கரெக்டாக போடணும் அப்படின்னா ஏ டு இசட்டு எட்டு இன்ச்சு எல்லாமே எட்டு இன்ச்சு எட்டு ஏ டு இசட்டு ஸ்பீடானு இந்த மாதிரி உங்களுக்கு எட்டு இன்ச்சு இதில் நீங்கள் தாராளமாக லோட் பண்ணிக்க முடியும். இதுலேயே நீங்கள் டெயின்டி லோட் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு இருபத்தி ஆறு வோல்ட்டு அதுக்கு மேலே நீங்கள் போகணும். இருபத்தி ஆறு வோல்ட்டு போட்டுட்டு ஆம்பியர் வேணால் எவ்வளோ வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணிங்க. ஸோ அது ஃபால்ட் வராது. டெயின்டி மாதிரி ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணும்பொழுது இதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் இதே டிரான்ஸ்ஃபார்மரும் யூஸ் பண்ண முடியும். டெயின்டிக்கு வந்து பவர் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதனோட மேக்ஸிமம் வாட்ஸ் வந்து எண்பது வாட்ஸ் இருக்கும். இதே நீங்கள் எட்டு இன்ச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதனுடைய வாட்ஸ் வந்து நூறு வாட்ஸ் இருக்கும். அதே மாதிரி நூறு வாட்ஸு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய மேக்னெட்டாக இருக்கும். அதனுடைய தனி வீடியோவும் அந்த மேக்னெட்டு டிஃப்ரென்ஸ்லாம் தனி வீடியோவாக போடுவோம். அது மாதிரி பெரிய மேக்னெட்டாக இருக்கிற ஸ்பீக்கர்ஸ்க்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வாட்டேஜ் அதிகம், அது வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி போர்டு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது எஸ்டிகே மாடியூலில் இருக்கிற மகாராஜா போர்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணினீங்கன்னா அதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு நல்லா எடுக்க முடியும். இதில் நீங்கள் ஆறு இன்ச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு இன்ச்சில் ஒரு அறுபதுலேருந்து எண்பது வாட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஆறு இன்ச்சில் மேக்னெட் பெருசாக உள்ள மாதிரி ஸ்பீக்கர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி இதை வந்து உங்களுக்கு பெரிய அளவில் இல்லை சேஞ்சஸ் பண்ண தேவை கிடையாது. பட் இந்த சக்தி போர்டை பொறுத்தளவில் இருபத்தி ஆறு வோல்ட்டு உங்களுக்கு அதுக்கு மேலே கொடுக்க வேணாம், ஏன்னா போர்டு வந்து ஃபால்ட் ஆகும். இந்த இதுலேயே இந்த சக்தி போர்டுலேயே ஃபோர் ஃபெட்டாக இருந்தாலும் சரி டூ ஃபெட்டாக இருந்தாலும் சரி இதே ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ வந்து போர்டோட லைஃப் வரும். இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு இருபத்தி ஆறு வோல்ட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ஹீட் சிங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டென் லீஃப் ஹீட் சிங் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து ஹீட்டை வந்து பார்த்தீங்கன்னா குறையும். அதே மாதிரி ஃபேன் இண்டிவிஜுவல் ஃபேன் இதுக்கு ஒன்று வச்சிடணும். வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த போர்டோட லைஃப் அதிகமாக வரும். இப்போ இந்த போர்டு உங்களுக்கு சேல்ஸுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்மள்ட்ட அனைத்து விதமான போர்டுமே இருக்குது. குமார் போர்டு, சக்தி போர்டு, மகாராஜா, இந்த மாதிரி உங்களுக்கு டென் ஃபெட்டு போர்டு இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து வர வீடியோ வந்து நம்மளுடைய ஒரு விளம்பர வீடியோவாக தான் வரும். வேணுன்றவங்க அதை பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஆம்ப்ளிஃபையர்ஸ், ஸ்பீக்கர் பாக்ஸஸ் என்ன தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் நம்மள்கிட்ட வாங்கிக்கலாம். நம்மளுடைய பழைய வீடியோஸும் பாருங்கள். நிறையா ஸ்பேர்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். தேவைப்படுறவங்க என்ன வேணும் அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜாவோ இல்லை தேவைப்படுறத ஸ்க்ரீன்ஷாட்டாவோ அனுப்பிச்சிட்டிங்கன்னா நம்ம ரேட்டை உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்சல் கொரியரில் அனுப்பி விட்டுறலாம். இந்த பார்சல் கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்துறதுக்கு நன்றி. இதுக்கப்புறம் வர்றது ஒரு ஆடுக்கான வீடியோ, அது கண்டினியூஸாக வரும். உங்கள் வீட்டில் எல்இடி டிவி, ப்ரொஜெக்டரு, ஸ்க்ரீன் வச்சு ஒரு மூவி எக்ஸ்பீரியன்ஸ் லோ பட்ஜெட்டில் ரெடி பண்ணி வீட்டில் ஒரு தேட்டர் மாதிரி செட் பண்ணி படம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஹால்லையோ இல்லை லிவிங் ரூம்லேயோ உங்களுக்கு அதுக்கேற்றமான செட்டப்ஸை நம்ம செஞ்சு கொடுப்போம். அந்த ஆம்ப்ளிஃபையரில் இன்புட் சோர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா H D M I, coaxial optical, aux, Bluetooth, pendrive, இந்த மாதிரி உங்களுக்கு எட்டு இன்புட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம்ப்ளிஃபையர்ஸில் வந்துடும். இது இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸஸ், மேட்சிங்கான பாக்ஸஸ், அப்புறம் நீங்கள் என்ன பட்ஜெட்டு சொல்கிறீங்களோ அந்த பட்ஜெட்டுக்குள்ளார நம்ம அதை ரெடி பண்ணி கொடுக்கறதும் சொல்லலாம். இல்லை அப்படின்னா நம்மளுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் அப்படின்றது இந்த வீடியோவில் சொல்கிறது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூணாயிரரூவா வரும். நம்ம செஞ்சு கொடுக்கறது மேக்ஸிமம் இந்த ரேட்டு சொல்கிறது எல்லாமே ரெண்டு சப்வூஃபர் வச்ச மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். ரெண்டு சப்வூஃபர் ஏன் வச்ச மாதிரி நம்ம ரேட் சொல்கிறோம் அப்படின்னா அப்போ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா மூவி எக்ஸ்பீரியன்ஸுக்கு நல்லாயிருக்கும், ஒரு தேட்டர் ஃபீல் கொடுக்கும். அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தரமாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய வீடு நீள அகலம் அதனுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம கொடுத்துட்டீங்க அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படின்ற உங்களுக்கு டீட்டெயில்ஸு நம்ம வந்துட்டு அனுப்பிடுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு புது வீட்டில் நீங்கள் அந்த மாதிரி வைக்க போகிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடியே சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐடியாஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணி தரணும் அப்படின்னாலும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி வீட்டில் ஃபிட்டிங் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் செஞ்சு வீட்டில் ஃபிட்டிங் பண்ணணும் நம்மளே வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு வண்டியில் ஏற்றி கொண்டாந்து ரீச்சபிளான ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம அது பண்ணி அதுவும் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சார்ஜஸ் அப்ளை ஆகும். இதை தவிர உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஹோம் தியேட்டர்ஸ் வைக்கிறதுக்கு வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தேவைப்படுது, நம்மளோட ரேட்டு எதாக இருக்கட்டும் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உங்களோட பேர், ஊர், வீட்டில் இல்லை ஹாலில் இல்லை ரூமில் இதில் எந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்தோட நீள அகலம் அதனுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும் அதுக்கு உண்டான அது எவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுடைய பட்ஜெட் சொல்லிட்டீங்க, நம்ம ஏற்கனவே இந்த வீடியோவில் பட்ஜெட் சொல்லியிருக்கோம், இதை தாண்டி உங்களோட பட்ஜெட் சொன்னீங்கனாலும் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.